ஓம் ஸ்ரீ ஆதித்யாய நமக.
ஆதித்யா
வாலைசித்தரே நமக. வரன் அமையவில்லை, குடும்பத்தில் சில பிரச்சனைகள்.
ரைட்டு, போதும், அவ்வளோ போதும். உன் பேர் என்ன வேறு?
கருணாகரன். கருணாகரன்.
கருணாகரன். இன்றைக்கி தான் ஒரு நாள் இருந்தப்போ தான் சபையை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சு இப்போ தான் வார்த்தை உங்கள்கிட்ட இருந்து சுத்தமாக வருது. நேற்று பூரா மங்கி போய் அப்படி என்ன நடக்கு ஏது நடக்குன்னு இருக்க. சபையில் சரணாகதி வேணும். இங்கே இறை இருக்கார் அப்படிங்கிறத இன்றைக்கி தான் உணர்ந்திருக்கிய. நம்பிக்கை தான், நம்பிக்கையில் சரணாகதியோடு நிற்கல எல்லாம் இன்றைக்கி தான் உங்கள் வார்த்தை தெளிவாக வருது. இப்படி தெளிவாக இருங்க, எல்லா விஷயங்களும் தெளிவாக நடக்கும். நம்பி இருங்க. அகத்திய பெருமான் வாக்கு சொல்லுவாங்க.
சிவஞான சித்த சபைதனில் உயர் சீடனாய் நற்சீடனாய் சிவமகா வாலை சித்தனுடைய சீடனாய் ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய பிரதிகள் பிம்பமாய் வெளிவருகின்ற நற்சீடனாய் பல்லவ தேயமதில் வளம் வருகின்ற அற்புதமான பிரபஞ்ச மகாசபையினுடைய சீடனது அருள்நிலை வார்த்தை அவன் உரை வார்த்தை கேட்டு சபை நாடி வந்து ஏற்றமுடன் ஒரு தினம் முன்பாக முழுமதி பெருநாள் பூஜை தனிலே கலந்து கொள்ள எத்தனித்து வந்து அமர்ந்து சிவ சபைதனிலே சித்தனோடு அருள்நிலையாய் உரையாடி அவன் காட்டிய உபதேச நிலைகளை செவிமடுக்க கேட்டு இடரின்னல் எதனால் ஏற்படுகின்றது என்னும் நிலைதனையும் உள்ளூர ஒரு நிலையாய் புரிந்து கொண்டு அதிஉயர் ஞான நிலைக்குள் செல்லாவிடினும் அவ்வுரை நிலைகளுக்குள் இருக்கும் உண்மை நிலைகளை அறிந்து அமர்ந்து கோமாதா பூஜை கண்டு சபை ஆற்றுகின்ற அற்புதமான செயல்கள் அதன் தன்மை வடிவங்கள் எது என்பதை உணர்ந்து கொண்டு சற்சங்க நிகழ்விலே தன்னுடைய குறை தீர தன் இடர் இன்னல் தீர நல் சுபிட்சம் இல்லமதில் விளங்க அனுமதி வினவும் சித்தனே. சித்தனோடு இணைந்து உள்ளுக்குள் அவன் ஆற்றுகின்ற அற்புதமான நற்பணியோடு உமது பணியை ஆற்ற வேண்டும் என்றும் அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்கி. உயர் சபை நற்சபை இது. சிவம் அமர்ந்த சபையே, சிவமாய் ஆசான் அமர்ந்த சபையே என்னும் அதீத உயர் எண்ணம் உள்ளுக்குள் அமிழ்ந்திருக்க வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
வணங்குதல் வாழ்த்துதல் சரணாகதி நிலையே ஒருவனை உயர்த்தி வைக்கும் என்று அகத்தியன் நல்ல ஆசிகளை பிரபஞ்ச மகாசபை முழுமதி பெருநாள் சற்சங்க ஆசியாக, முழுமதி பெருநாள் சற்சங்க ஆசியாக என்று உரைப்பதில் இருக்கும் சூட்சமத்தை உணர்ந்து கொள்க சீடனே சீடர்களே என்று உரைக்கின்றோம் யாம். சற்சங்க நிகழ்வின் ஆசி என்பது ஒட்டுமொத்தமான பேராற்றல் கொண்ட கணங்களெல்லாம் அமர்ந்து நின்று ஆற்றுகின்ற உரையாடல்களின் சாராம்ச நிலையிலிருந்து வழங்கும் ஆசி என்று உரைக்கின்றோம் அகத்தியன். எவ்வுரை நிகழ்த்திய பொழுதும் எவ்வாசி நிலைகள் அகத்தியன் கூறிய பொழுதும் இருகரம் கூப்பி நிற்கின்ற உமது தாய் போல் உம் கரம் உயராதது ஏன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
கும்பிட சொல்லுதாங்க.
வணங்க வேண்டும் சீடனே, நிச்சயமாய் இறையை வணங்கி நிற்க வேண்டும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். சரண்நிலை வேண்டும், அடிபணிவு நிலை வேண்டும், தன்னை தாழ் நிலைக்கு கொண்டு செல்கின்ற அற்புதமான தாளடி வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். மறுபடி மறுபடி அகத்தியன் உரைத்த நிலை கேட்டும் அசையாதிருக்கும் நிலை உமது கர்ம நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். நிலை மாறும் தன்மை உன் நிலை மாறுகின்ற பொழுது மாறும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். அற்புதமாக உம்முடைய நட்சத்திர நாளன்று, உமது நட்சத்திர நாளன்று ஏற்றமுடன் மதுரையன்பதியை அரசாளுகின்ற மதுரை சொக்கநாதன் மீனாட்சியினுடைய ஆலயம் சென்று அவ்வாலயத்தில் மீனாட்சி அம்பாளினுடைய நாமத்திற்கும் அகத்தியன் நாமத்திற்கும் சிவமகா வாலை சித்தன் நாமத்திற்கும் உமது குலதெய்வ நாமத்திற்கும் 4 நாமங்களையும் ஒன்றாக கூறி அபிடேக நிகழ்வு நடைபெறுகின்ற பொழுது அர்ச்சனைகள் செய்து, அபிடேக நிகழ்வு நடைபெறுகின்ற பொழுது ஆலயம் சென்று உள்ளமர்ந்து அர்ச்சனைகளில் கலந்து கொண்டு இந்நான்கு நாம வழிகளை ஒன்றாக நீரும் கூறிக்கொண்டு அவ் அர்ச்சனை நிலைகளிலும் கலந்து வெளிவந்து வணங்கி நின்று மும்முறை ஆலயத்தை வலம் வந்து ஏற்றமுடன் வெளியில் நிற்கின்ற 7 முடவர்களுக்கு ஒருவேளை தான நிலைக்குரிய சன்மானம் வழங்கி, ஒருவேளை தான நிலைக்குரிய சன்மானம் வழங்கி இதுபோல் வணங்கி நிற்கையில், அடிபணிந்து நிற்கையில், தாழ்ந்து நிற்கையில் தலை வணங்கும் சபையிலிருந்து அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். நல்நிலை துவங்குகின்றது. உன் அகவை இன் அகவை நிறைவடைந்து மறு அகவை துவங்குகின்ற பொழுது அவ்வகை முடிவுறுகின்ற காலத்திற்குள் உமது மனநாள் காண்பாய் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி உமது சரணாகதி நிலைக்குள் இருந்து ஆசி வழங்கி மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.